கிட்ட வந்து தள்ளி
கொஞ்சம் வி ஷேப்ல வாங்களேன். சரிவா, வி ஷேப்ல வாங்க.
கொஞ்சம் அமைதி காக்கும் தம்பி, எல்லாம் இங்க கிட்ட வாங்க. தள்ளி நில்லுங்கன்னா தள்ளி நிக்க மாட்டேங்கிறீங்க.
அன்பார்ந்த தோழர்களே, இன்று மே 5ஆம் தேதி இன்றைக்கு இருவரும் சமூக நீதி போராளிகளுடைய பிறந்த நாள். இன்றைக்கு மே 5 இந்த உலகத்திற்கு பொது உடைமை சித்தாந்தத்தை வழங்கிய, கம்யூனிச சித்தாந்தத்தை வழங்கிய பேராசான் மார்க்ஸ் அவர்களுக்கு பிறந்த தினம். அதே போன்று திராவிட பேரொளி, தமிழன் இதழ் ஆசிரியர், திராவிட மகாஜன சபையினுடைய நிறுவனர் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கு நினைவு நாள். இந்த நாளில் இந்த சமூக நீதி போராளிகளுக்கு தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தலைமையில நமது கட்சி அலுவலகத்தினுடைய தலைமையகத்தில் நாம் வீர வணக்கத்தை தலைவருடைய தலைமையில் நடத்துகிறோம். தற்பொழுது தலைவர் அவர்கள்
எல்லாரும் ஒரு நிமிடம் மௌனம்.
அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு நிமிடம் மாமேதை மார்க்ஸ் அவர்களுக்கும் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கும் நாம் ஒரு நிமிடம் மௌனம் இருந்து அவருக்கு மரியாதை செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
மேதை மார்க்சுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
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 திராவிட பேரொளி.
திராவிட பேரொளி.
திராவிட பேரொளி.
திராவிட பேரொளி.
தாத்தா அயோத்திதாசருக்கு.
தாத்தா அயோத்திதாசருக்கு.
தாத்தா அயோத்திதாசருக்கு.
தாத்தா அயோத்திதாசருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளிகள்.
சமூக நீதி போராளிகள்.
மாமேதை மார்க்சுக்கும்.
மாமேதை மார்க்சுக்கும்.
அயோத்திதாச பண்டிதருக்கும்.
அயோத்திதாச பண்டிதருக்கும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சமூக நீதியை வென்றெடுக்க.
சமூக நீதியை வென்றெடுக்க.
சமூக நீதியை வென்றெடுக்க.
சமூக நீதியை வென்றெடுக்க.
சமத்துவத்தை வென்றெடுக்க.
சமத்துவத்தை வென்றெடுக்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மார்க்சின் புகழ் வாழ்கவே.
மார்க்சின் புகழ் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தாத்தா அயோத்திதாசர் புகழ் வாழ்கவே.
அயோத்திதாசர் புகழ் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வாழ்கவே.
வீட்டு எங்க போற? நெல்லு பூ போடு.
க்ளோஸா வராதீங்க, க்ளோஸா வராதீங்க. 5 நிமிஷம் பொறுத்து நில்லுங்க எல்லாம்.
எல்லாம் போட்டு.